அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று செய்ய வேண்டிய amavasai பரிகாரம் என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஜூன் ஆறாம் தேதியான இன்றைக்கு வியாழக்கிழமை வைகாசி மாதத்தின் amavasai திதி வந்திருக்கு. இந்த amavasai திதி அன்னைக்கு குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுமே ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில அமரப்போவதால் இந்த amavasai ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்களாலே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த amavasai வருது. மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயங்க, இந்த amavasai திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா முன்னோர்கள் சாபம் விலகும், கர்மா குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். இதனால நம்முடைய குடும்பத்துல இருக்கிற கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய amavasai Mahalaya அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையில நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பத்தியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் இப்ப நாம சில விஷயங்களை பார்க்க போறோம். இன்றைய amavasai பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாம செஞ்சிடணும். நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியல, தடைப்பட்டுக்கிட்டே வருது, குடும்பத்துல எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாம இருக்கிறவங்க இந்த amavasai திதியில முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து நல்லது நடக்கும். என்னோட மகன் வாழ்க்கை சரியா அமையல, என்னோட மகளோட வாழ்க்கை சரியாக அமையல அப்படின்னு என்னோட வாரிசுகள்லாம் வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க அப்படின்றவங்களும் இந்த amavasai தேதியில முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, உங்க குடும்பம் சீர்படும். இந்த amavasai நாள் அன்னைக்கு அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பெண்கள் சமைச்சிருப்பீங்க. பூஜை அறையில முன்னோர்களுடைய படத்துக்கு முன்னாடி படையல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த அமாவாசையில உங்களோட முன்னோர்களை நினைச்சு ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வாங்கி amavasai வழிபாட்டுல படையலோட வச்சு வழிபாடு பண்ணுங்க. வழிபாட்டை முடிச்சுட்டு இந்த துணிமணிகளோட வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால முடிந்த ஒரு காணிக்கையை வச்சு இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமா கொடுத்துருங்க. உங்க வீட்டு குப்பையை எடுத்துட்டு போகக்கூடிய துப்புரவு தொழிலாளி, உங்க வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யற தொழிலாளி, உங்க வீதியில கீரை விற்கும் பாட்டி தாத்தா யாருக்காவது இந்த துணியை தானமா கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்ச உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவங்களுக்கு வாங்கி தானம் செய்யறதும் சிறப்பான பலனை கொடுக்கும். நம்ம குடும்பத்துக்கு நல்லதை மட்டுமே நினைக்கிறது நம்முடைய முன்னோர்கள் தான், நம்முடைய தாத்தா பாட்டி தான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்தா நமக்கு முன்பாக நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போய் முறையிடக்கூடிய சக்தியும் இவங்களுக்கு தான் இருக்கு. ஆகவே உங்க குடும்பம் கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இல்ல நல்லபடியாக இருந்தாலும் சரி, இன்னும் நல்லா வைக்கிறதுக்கும் இந்த amavasai தினத்துல தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்க குடும்பம் கஷ்டத்துல இருந்து வெளிவரும், செய்த கர்மாவிலிருந்து வெளிவரும் அப்படின்ற இந்த ஒரு அருமையான தகவலோட முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமா உங்க எல்லாருக்குமே கிடைக்கும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களின் நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.